பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
தர 5 ரூபாய் பெஞ்சு 3 ரூபாய், தர 5 ரூபாய் பெஞ்சு 3 ரூபாய், தர 5 ரூபாய் பெஞ்சு 3 ரூபாய். யோ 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 இருங்க யோ யோ கொஞ்சம் தள்ளுங்க யோ யோ
என்ன டோக்கனுக்காக இந்த அடி அடிச்சுக்கிறாங்க? பக்கத்துல என்ன இருக்கு? ஆண்டாள் ஹோட்டல். என்ன எல்லாரும் ஓட்ட வழியா பாக்குறான்?
இந்தப்பா இந்தப்பா, நான் வெளியூருப்பா, எல்லாத்தையும் வித்துறாத. எனக்கு ஒரு டிக்கெட் கொடுப்பா.
யோ அதெல்லாம் திண்டிருச்சு, அதெல்லாம் முடிஞ்சிச்சு போயா.
நான் வெளியூருப்பா, அவசியம் பார்க்கணுப்பா.
பிளாக்ல வாங்குறியா?
எங்க விக்கிறாங்க?
நானே தான் விற்கிறேன். ஒரு டிக்கெட் 10 ரூபாய்.
அப்படியா? கொஞ்சம் குறைச்சிக்க.
அதெல்லாம் முடியாது, இஷ்டம் தான் வாங்கிக்க, இல்லாட்டி போயா.
குடு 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 குடுப்பா.
உள்ள ரெக்கார்ட் டான்ஸ் நடக்கும் போல் இருக்கு. இதை எப்படியாவது பார்த்தாகணுமே. கையில வேற காசு இல்ல. இன்ஸ்டால்மெண்ட்ல விடுவாங்களா? இதெல்லாம் விட மாட்டாங்களே. இப்ப என்ன செய்யறது? இல்லையா நீ வெளியூரா?
இல்ல, டோக்கனுக்காக கப்சா விட்டேன்.
இந்த வயசுல இது தேவையா? டோக்கன் குடியா?
இந்த பாரு, 100 ரூபா வேணா கேளு, டோக்கன் மட்டும் கேட்காத.
இல்ல, அந்த 100 ரூபாய் கொடு.
இன்னைக்கு கொண்டாடல, நாளைக்கு கொண்டு தர்றேன்.
காலி பைய வச்சுக்கிட்டு இந்த அலைச்சல் அலையிறான்.
யோ 5 நிமிஷம் பொறுத்தீங்கயா, உள்ள எல்லாம் ரெடியா இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
சரி சரி.
ஒழுங்கா உட்காரு, நான் சொல்லிவிட்டேன்.
உனக்கு தான் டோக்கன் கிடையாது, நீ எப்படி வந்த?
வாய் மேல குத்து, சும்மா இல்லையா? ஏல
மெதுவா. என்ன அண்டா மட்டும் வருது?
அதானே.
ஏய், என்னடா நீ மட்டும் வர்ற? டேய், உங்க அக்கா எங்கடா? உங்க அக்கா கையினால சாப்பிடணும்டா.
தயிர் சாதத்துக்கு ஊறுகாய் வைக்கத்தான் வருவா.
அப்ப எனக்கு ஊறுகா மட்டும் போதும்.
ஆஹா வர்றேன்.
பாத்துடா பாத்து.
தம்பி வந்துட்டேன்.
ஊர்காயா இது அம்மன் பிரசாதம்.
கைய நீட்டு.
நீட்ட மாட்டேனே.
ஏன்?
இவங்கள மாதிரியா ஊறுகாய் நக்கறவன் நினைச்சியா? ஒழுங்கா சோத்த வை.
ஐயோ, சரியான சாவு கிராக்கியா இருக்கும் போல இருக்கு.
என்ன முணங்குற?
ஒண்ணுல வைக்கிறேன் வைக்கிறேன்.
சோத்த வை.
ஏண்டா டோக்கன் வாங்காம திருட்டுத்தனமா வந்து உட்கார்ந்து இல்லாம ஒரு பொண்ணை மிரட்டுறியா நீ?
என்னது டோக்கன் வாங்கலையா? ஏந்திரியா மேல ஏந்திரியா. என்ன சொன்ன? கைய நீட்ட மாட்டியா? உன் கைய வெட்டுற பாரு.
ஏய், நான் யார் தெரியுமா? பிஸ்தா காளி தெரியுமா? அவனோட ஒரே சிசிய கபாலி சொல்லிய நரமண்டேன்.
சொல்றேன்.
யோ பாயா, என் புருஷன் யாரு தெரியுமா?
யாரு?
பட்டாளத்துல வேலை பாக்குறாரு. ஒரு தந்தி அடிச்சேன்னா துப்பாக்கி அடிச்சிட்டு வந்து டிஷும் டிஷும் டிஷும்னு சொட்டு தள்ளிடுவாரு தெரியுமா?
ஆண்டாளே.
என்னங்க?
இன்னைக்கு ஊர்ல 4 கல்யாணம், 6 கருமாதி, 2 காது குத்து, 3 சடங்கு. ஒரு பையன் சாப்பிட வர மாட்டான்.
ஐயோ, அப்படின்னா என் சாப்பாடு எல்லாம் விலை போகாதா?
ஏன் வேலை போகாது? மொத்தமா நான் எடுத்துக்கிறேன். ஒரு ரேட் என்ன?
என்னைய சொன்ன?
சாப்பாடு ரேட் என்னம்மா?
அதானே, இது பாரு, 100 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி போட்டேன், 50 ரூபாய்க்கு விறகு வாங்கி போட்டேன் அடுப்புக்கு, அப்புறம் அது இதெல்லாம் சேர்த்து 150 ரூபாய் ஆச்சியா.
சரி, 150 ரூபா தரேன். 200 ரூபா கொடுக்குறேன்.
200 ரூபாய் கொடுக்குறியா? ஐயோ, உக்காரியா உக்காரியா உக்காரியா. ஐயோ, ருசி எல்லாம் எப்படி இருக்கு?
சாப்பாடுலாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஒரே ஒரு குறை, நின்னுகிட்டே பரிமாறிய.
என்ன அது?
நான் ஒரு குடும்பஸ்தனா சாப்பிடலாம்னு வந்தேன், நீ ஒரு குடும்ப பொண்ணு மாதிரி பரிமாறினி என்ன?
இந்த வேலையில ஏன் கையில வச்சுக்காத.
ஏன் உன் புருஷன் பட்டாளத்துல இருந்து வந்துருவாரா?
தா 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 தா, ஏன் புருஷன் பத்தி உனக்கு என்ன தெரியும்? கட்டா மீச வச்சுக்கின இந்த பக்கமா அந்த பக்கமா ரெண்டு எலுமிச்சம்பழம் நட்டு வச்சிருக்கிறார் தெரியல.
தோட்டமா வச்சிருக்காரு,
அவர் வந்தார்னா
துப்பாக்கி எடுத்து சுட்டுருவாராக்கா. வேலையை பாருமா, கைய எங்க கழுவுறது?
காவேரியா ஆத்துல.
சரி, அங்க போறதுல காஞ்சிருமாமா?
யா, எந்திரிச்சு வெளில போய் கைய கழுவியா?
கை விடு, கை விடு. நல்லா தான் இருக்க. இவனை எப்படி உள்ள வைக்கிறது? இவனை ஒடிச்சுதான் உள்ள வைக்கணும். இந்த அவன் கண்ணாடி, இந்த அவன் தொப்பி. ஐயோ, ஒரு வேங்கையே உள்ள வச்சிருக்கானே. நீங்க அடிச்சதுக்கு எனக்கு பெருசு. இந்தாங்க, இந்த ஆணியை நீங்களே அடிங்க.
ஏய் அப்பா, என்ன கணக்கு கணக்குது?
ஏய் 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 ஏய், நில்லு நில்லு நில்லு. என்னது வீட்டுக்குள்ளே சவப்பட்டியோட வர?
தள்ளியா புதைக்கணும்.
புதைக்க போறியா?
குடிக்கணும்னு சொல்லி எரிச்சிடுறேன்.
முதலாளி நீங்க வாங்க.
அவரையும் சேர்த்து எரிக்கணுமா?
நீ சும்மா இருயா. முதலாளி ஓடி வாங்க.
ஏன் மெதுவா நடந்து வந்தா ஒத்துக்க மாட்டீங்களோ?
ஒருத்தன் பொட்டியோட வந்திருக்கான்.
என்ன பணப்பொட்டியா?
இல்ல புணப்பொட்டி.
ஆள வந்தாரே, ஆள வந்தாரே,
ஏய், உனக்கு சோகமா இருந்தா ஓ நெஞ்சில் அடிச்சுக்க.
எங்க அண்ணன் செத்து போயிட்டாரே.
கபாலி, இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? என் கூட குட்டி மோதனா விட்டுருவேன், ஆம்பளைங்க மோதனா சவப்பொட்டி தான்.
இத்தனை நாள் அவரை வச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இப்ப நான் யார வச்சு வாழ போறேன்?
கவலைப்படாத, பணத்தை கொண்டு போய் ரோட்ல போட்டு அனாதை பணம்னு சொல்லி வசூல் பண்ணி சாப்பிட்டுக்க.
அது 5-6 நாளைக்கு தானங்க பத்தம், அப்புறம் அழுகி போயிருமே.
வாஸ்தவம் தான். பழம் அழுகி போனா பஞ்சாமிர்தம் பண்ணலாம், பணம் அழுகி போனா என்ன பண்றது? ஒண்ணு செய்ய, வேற ஒரு பணம் வாங்கிக்க.
வேற ஒரு பணத்துக்கு எங்கெங்க போவேன்?
இவர் எதுக்குங்க இருக்காரு? இவர் தூங்கும் போது கத்தியால சதக்குன்னு குத்தி பணமாக்கி காசு சம்பாரிச்சுக்கங்க.
பணத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என் பொழப்புக்கு ஒரு வழி சொல்லுங்க.
கவலைப்படாதப்பா, என் வீட்லயே தங்கிக்க. 3 வேளை சோற போடுறேன், காலை கையை அமுக்கி விடு.
ஐயோ, எனக்கு காலக்கை அமைக்க பழக்கம் இல்லைங்க. என் பரம்பரைக்கே வெட்டி தான் பழக்கம்.
எதுக்கு எடுத்தாலும் நீ அவர்கிட்டே கேக்குற.
அதானே அடே ஏண்டா இது என்ன மரமா?
வெட்டிக்க.
கிளைய காமிக்கிறது மாதிரி காமிக்கிற டப்பா வாயா, கிழிச்சிருவேன் கிழிச்சு. இந்தாப்பா அந்த பொட்டிய துற, அந்த காளி பணத்தை என் கண்ணால பார்த்து ஆனந்தப்படணும்.
நீங்க தான் அவசியம் பார்க்கணும்.
தலை எங்க இருக்கு?
இந்தா இருக்கு, இங்க இருக்கு.
பணத்து தலை எங்க இருக்கு?
என்ன ஆடுது?
நான் தான் ஆடுறேன்.
பொட்டியே ஆடுது.
அது கடைசி மூச்சா இருக்கும்.
பெரிய மூச்சா இருக்கு.
பெருமூச்சா இருக்கும். நேபாளா? என்னப்பா மேம்பாலத்து வழியா வர்றியா? என்னது ரூம் எடுத்து தங்கி இருந்துட்டு வர்ற மாதிரி இதுக்குள்ள தங்கி இருந்துட்டு வர்ற?
வாங்கினது கொஞ்ச நெஞ்ச அடியா, தமிழ்நாட்டு அடிவா வாங்கிட்டான்ல.
மாவட்ட வாரியா வாங்கினதுனால தேர் எந்திரிக்கிறதுக்கு தை மாசம் ஆகும்.
ஏன் மார்கழி மாசம் எந்திரிச்சா ஒத்துக்க மாட்டீங்களோ? யாரு கூப்பிட்டது?
ஆள வந்தார் என்பது நீர் தானே.
இவரேதான்.
சும்மாரா. டேய் டேய், பயந்துட்டான்.
ஏய் ஏய், என்ன சொன்ன? என்ன காலக்கை அமுக்கு சொன்னீல்ல, இப்ப நீ வந்து அமுக்கு.
யார் யாரு?
டேய், நான் தானே உங்க மாமா. சத்தியத்தை மறந்துட்டியா?
மறக்கலையே, கூப்பிடுறேன்.
கூப்பிடுறேன் உங்க அக்காவை.
அக்கா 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 அக்கா,
என்னடா தம்பி ஆறுது?
அங்க பாரு.
ஆண்டாளு, என் ஒரே ஒரு பொண்டாட்டியே. அன்பே வா, அன்பே வா, அன்பே வா, அன்பே வா.
ஐயோ ஐயோ, அடிச்சு யார் நீ ஓடுற?
பட்டாளத்து மாப்பிளைய மறந்துட்டியா? உன்னை கட்டி அணைக்கும் போது குத்துது குத்துதுன்னு சொன்னியே, இளம்புச்சம்மா மீச, அதை மறந்துட்டியா? ஐயர் இல்லாம நான் தாலி கட்டினே, அதை மறந்துட்டியா?
என்னது, நீ என் கழுத்துல தாலி கட்டினியா?
ஆமா, மிலிட்டரிக்கு போறமே, 3 முடிச்சு போட்டா பத்தாதுன்னு 6 முடிச்சு போட்டனே, அதை மறந்துட்டியா? சொல்றா நெட்ட மச்சான்.
என்னக்கா மாமா மறந்துட்டியா?
எவனோ ஊரு பேர் தெரியாத பட்டாளத்தான் வந்து நிக்கிறான், அவனை போய் மாமான்னு கொஞ்சம் சொல்றியா? உனக்கு அறிவு இருக்கடா?
நான் ஊர் பேரு தெரியாதவனா? கேளு என் கதைய. நான் சீனா எல்லையில நம்ம எல்லையில பாராவுக்கு இருக்கும்போது பனிக்கட்டி சறுக்கி சீனா எல்லையில போய் விழுந்துட்டேன். அங்க என்ன தூக்கிட்டு போய் சமயக்கட்டுல போட்டாங்க. அங்க பாம்பு பள்ளி தின்னு தின்னு நான் உப்பிட்டேன். அதனால உனக்கு அடையாளம் தெரியலையா?
யோ, என்ன கதை விடுற? மரியாதையா வெளிய போறியா இல்ல 4 பேரை கூப்பிட்டு உதைக்கவா?
4 பேர் என்ன, 40 பேரை கூப்பிடு, 4000 பேரை கூப்பிடு, இதுக்கு ஒரு வழி பிறக்காம போக மாட்டேன்.
யோ, என்னையா வம்பு பண்ற? சத்தியமா எனக்கு கண்ணால ஆவலையா.
அப்ப இந்த மஞ்ச கயிறு
ஒரு பாதுகாப்புக்காக போட்டிருக்கேன்யா.
அப்ப என்ன கட்டிக்க, நான் பாதுகாப்பா இருக்கேன்.
முடியாதே.
ஏன்?
நானும் ஒருத்தனை லவ் பண்றேன்.
யார் அந்த பொறுக்கி? யார் அந்த சூரி நாயி?
தாதா மரியாதையா பேசு.
யார் அந்த கபோதி? ஏன்?
அவர் யார் தெரியுமா?
யாரு?
காளியோட சிஷ்ய கபாலி.
அவரே ஒரு பொறுக்கி தானே?
அவர் பொறுக்கியா இருக்கலாம், சொரிநாயா இருக்கலாம், கபாலியா இருக்கலாம், ஆனா அவர்தான் என்னோட காதலர்.
இத முதவே சொல்லக்கூடாதா? இந்த வாடகை செலவெல்லாம் மிச்சமா இருக்குமே.
என்ன சொன்ன?
தெரியல, நான் தான் அந்த கபாலி.
நீங்களா? ஐயோ!
ஏன்டா இடிக்கிற?
சத்தியத்தை தவற மாட்டிய.
தவற மாட்டேன். நீ என்ன செய்யற? இன்னைக்கு கடை லீவுன்னு போட போட்டுட்டு மேட்னி ஷோக்கு போயிடுற.
ஏப்பா கருணா, பால்ல இப்படி தண்ணி ஊத்தி கொண்டாந்தீங்கன்னா நான் எப்படிப்பா எடை கட்ட முடியும்?
நீ ஏன் எடை கட்டுற? உனக்கு அந்த சிரமம் கூடாதுன்னு நானே தண்ணி ஊத்தி கொண்டாரேன்.
நீ செய்யற பாவத்துக்கு அந்த ஆண்டவன் தான் உனக்கு கூலியை கொடுக்கணும்.
இஷ்டம் தான் வாங்கு, இல்லன்னா இன்னைக்கே கணக்கு வெட்டிடுவேன்.
என்னடா வெட்டிடுங்கிற, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சார், பால் கணக்கை வெட்டிடுவேன்னு சொன்னேன்.
ஆஹா,
அப்படியா? நீ மாமூலா போடு.
ஸ்ட்ராங்கா ரெண்டு டீ போடு.
ஏன் சார் தப்பிச்சு போனா தூக்கு கைதி ராஜா, அவனை புடிச்சிட்டீங்களா?
இன்னும் புடிபடல.
ஏன் சார் ஒரு தூக்கு கைதியை நீங்க தப்பிக்க விடலாமா? அந்த அளவுக்கு உங்க டிபார்ட்மெண்ட்ல கேர்லெஸ்ஸா இருக்கிறதே.
டேய் கண்ணா, உனக்கு இதெல்லாம் எதுக்கு? போலீஸ் கிட்ட எப்பவுமே சவகாசம் வச்சுக்காத, அது உனக்கு ஆபத்து.
யோ, உன் வேலையை பாரியா. சார், நாட்டுல தப்பிச்சு போறத விட அவனுக்கு அடைக்கலம் கொடுக்கறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இப்படித்தான் வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒருத்தன்.
ஏய், யார் அந்த வண்ணாரப்பேட்டை காளிமுத்து? அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மை சொல்லு.
சார், கேள்விப்பட்ட சொல்ல சார்.
என்னமோ சொல்ல வந்து அதுக்குள்ள மறைக்கிறீங்க. யாரா அவன் சொல்லு.
விளையாடுறீங்க சார்.
சொல்றேன், அவன்கிட்ட பேசுற நீ.
ஏன் சார் அடிக்கிற?
ஏய்,
ஐயோ ஐயோ,
சொல்ற. இப்படி கேட்டா இவன் சொல்ல மாட்டான் சார். ஸ்டேஷனுக்கு கூட்டு போங்க சார்.
போடா போட. சார் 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 அடிக்க சார். சார் லுங்கி சார்.
வலது காலாவது இடது காலா போடா, அடிச்சு போட வச்சிடுவேன்.
ஏன் தள்ளுறீங்க ஐயா?
யாரா நீ?
சார், தப்பிச்சு போனான தூக்கைதி ராஜா, அவனை பத்தின பல ரகசியங்கள் இவங்கிட்ட இருக்கு சார்.
அது விஷயமா வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஏதோ சொல்ல வந்தான். அப்புறம் மடை கேட்டா அதுக்கப்புறம் வாயவே திறக்க மாட்டேங்கிறான்.
அதான் இங்க தள்ளி வந்துட்டான்.
அடிக்காதீங்க சார். சார், தவளை தான் வாயால கடும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
கேள்விப்படல. இப்ப என்னன்ற?
அது மாதிரியே தான் சார் என் நிலைமை. டீ கடையில இவங்க ரெண்டு பேரும் நின்றுகிட்டு இருந்தாங்க. பேச்சு வாக்குல வண்ணாரப்பேட்டை காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்ன சார், சந்தேகப்பட்டு புடிச்சிட்டு வந்துட்டாங்க.
சார் சார், இவன் சொல்றதை நம்பாதீங்க சார். இவனை விசாரிச்சா 25 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ரகசியம்லாம் இவன்கிட்ட கிடைக்கும் சார்.
ஸ்டேஷன்ல போய் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமில்ல?
என்ன நடக்கும் சார்?
அங்கே பார். அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க. ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க சார்.
ஐயா ஐயா எம்மா அடிக்காதீங்க, நான் போய் சொல்ல மாட்டேன், இனிமே சொல்லவே மாட்டேன். சார் சார் அடிக்காதீங்க சார், நான் அட்ரஸ் சொல்லிடுறேன், எழுதிங்க சார்.
உண்மையை சொல்லு.
வண்ணாரப்பேட்டை காளிமுத்து, 115, 7வது கிராஸ் தெரு, வண்ணாரப்பேட்டை.
நீ எங்க இருக்க?
நானா பால்காரக்கரண, 11/E, Teynampet, 7வது ரோடு.
அப்படி சொல்ல வேண்டியதானே, ஏன் பயப்படுற? இது போதும். இந்த கேஸ வச்சே நான் பெரிய ஆளாயிருவேன்.
அப்ப வருகிறேன் சார்.
Okay constable.
கூப்பிட்டீங்களா சார்?
நீயா கான்ஸ்டபிள்?
எல்லா பக்கம் ஆள் வராங்களே. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ, நான் முக்கால் ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ, எங்க அப்பனை இப்படி அடிக்கிறீங்க. ஐயோ ஐயோ, அம்மா, நான் சின்னவன் இருக்கிறேன்.
ரொம்ப முந்தானில இருந்து 30 ரூபாய் திருடிட்டான் படுவாய்ப்ப. முடிச்சு எங்க இருக்கான்னு அலையறான் சார். இவனை தர்ம எடுக்கல என்ன சார் தப்பு? போறேன்
ஐயோ ஐயோ, சார் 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 வேணாம் சார்.
விடுங்க. நாம இவன் அடிச்சா புத்தி வராது. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனா அவனுங்க முட்டிக்கு முட்டிக்கு தட்டா தானே புத்தி வரும். ஆட்டோ
சார் சொன்ன கேளுங்க சார், வேணாம் சார், வேணாம் சார், வேணாம் சார், சார் சொன்ன கேளுங்க சார்.
வண்டியில எதிர்த்து பேச தொலைச்சு பேச.
வேண்டா, உனக்கு அறிவு இருக்கா? எத்தனை தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன், எத்தனை ஒரு ரூபாய்க்கு முடிச்சு வைக்காத, அடிப்படை சாகாதன்னு. இதெல்லாம் ஒரு புறப்பட.
நான் என்னடா செய்யறது? நானும் அவுக்க கூடாது அவுக்க கூடாதுன்னு பாக்குறேன். இந்த முடிச்ச பார்த்துட்டா
என்ன புறம்போக்கு போனா போதுன்னு வண்டியில ஏற்றி வந்தா ஏன் வண்டியில கை வைக்கிறியா? காசு
என்னென்ன செய்யும், கண்ணா பின்னான்னு செய்யும். தமிழ் காட்டுறா மஸ்தான். யாருக்கா சந்தேகம் இருந்தா இந்த கூட்டத்திலே இருந்து ஒருத்தவங்க உள்ளே வாங்க. இந்த கூட்டத்திலே ஒரு பயிரான், அவனை உங்க முன்னால கூப்பிட போறேன். அரே சைத்தான், அவரே அரே வா இந்த பக்கம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டேன் அரே ரத்தம் சக்கி சாவ போறேன். ஓம் ரீம் சால்பத்திரி மால்பத்திரி காளி மூலி கல்கத்தா சூலி. நல்லா கவனிங்க, இப்ப பையன் மந்திரத்திலே கட்டுப்பட்டுட்டான். இப்ப பேசுவானா? பேச மாட்டான். செத்து போட்டானா? இல்ல உயிரோட தான் கீறான். இப்ப பேசவே மாட்டான். பேச வைக்கிறேன். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
கொடுக்கலாம், ஆனா பொண்டாட்டிக்கு இடுப்புல கட்டணும், புள்ளைக்கு கையில கட்டணும்.
அரே சைத்தான், என்ன முழிக்கிறேன்? யோ சைத்தான் முழிக்கலையா? நான் முழிக்கிறேன்.
என் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு 10 வருஷம் ஆச்சியா. உனக்கு அப்படி பண்ணிக்கலாம? பொண்டாட்டிக்கு கையில கட்டிடுறேன், புள்ளைக்கு இடுப்புல கட்டுறேன்.
மாத்தி கட்டின மந்திரம் மாறி போயிடும்.
அப்புறம் உன் கதை நாரி போயிடும்.
எல்லா கதையும் நாரி போய்த்தாண்டா வருது.
என்ன ஆளுக்கு ஆளுக்கு மிரட்டுறீங்க? டியூட்டில இருக்கிறேன்டா. அரே அப்புறம் தான் டியூட்டி. முதல்ல தாய்த்தே பொடி துட்டா ஏடு.
எந்த சைத்தானும் பாக்கெட்ல பிளேட வச்சிருச்சு. வணக்கம்மா, இது வசந்த் காலனி தானே?
ஆமா.
எஃப் பிளாக் தானே? நம்ம 21 இல்ல?
ஆமா.
நாங்க கோல்டன் கம்பெனில இருந்து வந்திருக்கோம். ஒரு ஸ்டீல் பீர் ஆர்டர் பண்ணல.
நாங்க ஆர்டர் பண்ணலையே, நீங்க அட்ரஸ் மாற வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஆர்டர் பண்ணலன்னா என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணிருக்காரு. பாத்துடா பாத்துடா, போய் பேசுறாதீங்க. பாத்து பாத்துடா. நல்ல இடமா பாத்துவீங்கடா. கதவை அடிபடுறது.
இந்தாங்க தம்பி.
எதுக்கு அதெல்லாம்? எங்க கம்பெனில எங்க சம்பளம் தரதுல மாசம் 500 ரூபாய் தராங்கம்மா. அது இல்லாம bonus, ESI, provident fund, daily tea வேற தராங்கம்மா. ஏமா காசு கொடுத்து எங்களை கடங்காரனாக்க பாக்குறீங்க? நாங்கெல்லாம் கௌரவமா வேலை பாக்கிறோம். அம்மா.
என்ன தம்பி பீரோவை இறக்கி வச்சுட்டு சாய் கொடுக்காம போயிட்டீங்க?
சாரிம்மா, அதுல ஒரு பெரிய குழப்பமாயிடுச்சு. வசந்தி காலனி இறக்கிட்டு வர சொன்னா நான் வசந்த் காலனி இறக்கிட்டேன். எங்க மேனேஜர் என்ன கண்டுபிடிச்சிட்டாருமா.
அதானே பார்த்தேன், அந்த மனுஷனுக்கு ஏது இந்த பொறுப்பு இல்லான்னு. டிரா வாங்கி கொடுக்க சொன்னாலே 6 மாசத்துக்கு மேல ஆகும். இவர் எங்க பீரோலாம் வாங்கி கொடுக்க போறாரு? நீங்க எடுத்துட்டு போங்கப்பா.
போய் எடுத்துட்டாங்க.
மஸ்தான் பீரோ தர.
என்னடா இருட்டுல அழிச்சு விட்டேன்?
செருப்பால் அடிப்பேன். திருடுறதுன்னு முடிவு பண்ணிட்டான். கொஞ்சம் பெரிய உடம்பை துவைக்க கூடாது. அவன் நம்மளோட பரதேசி. 4 புடவைக்கு மேல இல்ல. அதுல ஒண்ணு அழுக்கு. இதை நீ தான் துவைக்கணும்.
ஏய், அந்த வீட்டுக்காரனுக்கு மாருதி கார்ல பண்டா. நான் நினைச்சேன் அவன் ரொம்ப வசதியானவன்னு. இப்பதான் தெரியுது அவன் அந்த கார் டிரைவர்னு.
இவரா நாளையில இருந்து பீரோக்குள்ள நீ உட்கார்ற. திருட போற விட்டு நான் காமிக்கிறேன். ஓகே?
ஐயோ,
என்னடா பார்லிமெண்ட்டுக்கு படிச்சுட்டு போற போறியா? ஆல் சிந்தனையில இருக்க.
என்னடா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்னது என்னது?
லவ் பண்ணலாமான்னு கேட்டேன்.
கை விடுறான். All the best. எப்படா வேணாம்?
போடா முண்டா, இப்பதான் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள கல்யாணமா?
சரி விடு. கதாநாயகி யாரு, என்ன பேரு, எந்த ஊரு?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கே தெரியாது.
ஓகே, அப்ப காமிக்க வேண்டியதான்.
போடே, நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், நீ விளையாடிட்டு இருக்கேன். டேய், அந்த பொண்ணை பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரி தெரியுது. அவனை காதலிக்க எனக்கு தகுதி இருக்காரா?
உனக்கு தகுதியா? நீயே ஒன்னா நம்பர் பிப்பாயிட்டு உனக்கு லவ் வேறயா? இருந்தாலும் ஒரு ஹீரோ லுக் இருக்கு, ட்ரை பண்ணி பாரு.
டேய், இப்ப அந்த படத்தை பார்க்கணும், போய் டிக்கெட் வாங்க.
என்னடா இவ்வளவுதானே? விடு, டிக்கெட்டோட வரேன். உனக்கு என்னடா அவசரம்? சொல்றேன், இப்படி வாடா.
யாரா நீ? யாரா நீ? என்னை பத்தி தெரியுமா உனக்கு? கொன்னு விடுவான் கொன்னு. போடா. இந்த மாதிரி குறுக்க பூண்ட உடம்பு தோலை உரிச்சு உப்பு கண்ட போட்டுருவேன். போடா போடா. ஏயா, நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா? பஜார்ல உஜார் இல்லைன்னா இந்த மாதிரி பசங்க நிஜாரா ஊத்துருவானுங்கய்யா. வாங்க.
வாடா வீட்டுக்கு போவோம். இந்த படம் ரொம்ப போறான்டா, கவுண்டர்ல பேசிக்கிட்டாங்க. இந்த படம் வேணாம், வேற படத்துக்கு போவோம் வா.
போடா, என்னால வாங்க முடியலன்னு சொல்லு, நான் டிக்கெட்டோட வரேன் பாரு. என்னங்க, உங்ககிட்ட சில்லறை இருக்குமா?
100 ரூபாய்க்கு சொல்றியா? பாத்துக்கு பக்கம் சொல்லு.
Okay sir, 100 rupees change.
எங்க 100 ரூபா நோட்டா தான் இருக்கு.
Excuse me please, 100 rupees change இருக்குங்க
100 ரூபாய் சொல்றியா? எதுக்கும் கவுண்டர்ல கேட்டு பாருங்க சார், கிடைக்கும்.
சார். 2 டிக்கெட் கொடுத்துட்டு மீதி சில்லறை தாங்க. Thank you.
ஏன் என்ன நீ பாட்டுக்கு முன்னாடி போய் தீட்டு வாங்கிட்டு வரேன்?
அட, நான் என்ன பண்றது? டிக்கெட் வாங்கினா சில்லறை தருவானாரு.
சார் தான் அந்த ஆள் சொல்றது சரியா தான் போச்சு. பஜார்ல உஜாரா இல்லைன்னா நிஜாரியா ஊத்துருவாங்க போல் இருக்கு.
என்னடா டேய், என்னடா படம் பார்த்துட்டு வந்ததுல இருந்து பைத்தியக்கார மாதிரியா இருக்க? டேய் கேக்குறல்ல, இந்தா புரிஞ்சு போச்சு. மெட்ராஸ் வெயில் ஒத்துக்கறல. நேத்து 104, இன்னைக்கு 105. அதனால நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். ஒரு 10-15 நாளைக்கு ஊட்டி கொடைக்கானல் ஜாலியா போறோம். ஓகே? என்னடா முறைக்கிற? விஷயம் நான் சொல்லுவேனா?
ஏதோ அது
இருந்தாலும் ஒரு சிட்டு அவ கழுத்துல என் கை பட்டு செயின் கட்டு.
பின்னாடியா?
அதான்டா சிகப்பு சுடிதார். ஏன்டா அடிச்ச?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னேன், அவளோட செயின்.
அப்படியா? கைவிடு. கங்க்ராச்சுலேஷன். இந்தா நம்ம காதல் பரிசு. அடி அதை வாங்கினா ஐயா சொல்லிருப்பு. கையை கொடு. All the best. Hello
Hi. What nonsense!
முடிச்சு பியூட்டிஃபுல்லா இருக்கா? கொஞ்ச நேரமா ஒத்துக்கிறேன். நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஐயோ,
என்னடாச்சு?
என்ன ஒரு பொண்ணு அடிச்சுட்டாடா.
உன்னை பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானா?
என்ன அடிக்க போறானா? என்ன மூச்சு போறான்?
பொண்ணு தானே அடிச்சா, பாவம்டா. ஏன்டா அடிச்சா?
முடிச்சு தெரிஞ்சது அவக்கலான்னு போனேன், அதுக்கெல்லாம் அடிச்சுட்டா.
இந்த இடம் ராசி இல்ல, இடத்த மாத்து. மச்சி, அங்க பத்தி ரெண்டு சைக்கிள் சுற்றுலாமா?
முதல்ல நீ போ, அப்புறம் வரேன்.
ஓகே. முருகா, பர்ஸ் லக்கேஜ் சைக்கிளுக்கு வந்திருக்க. அடுத்தது ஏரோப்ளேனா இருக்கணும். வேல் வேல்.
என்ன சார் வேணும்? ஐயோ, திருட திருட திருட, யாராவது வாங்களே, சைக்கிள் எடுத்துட்டு போறானே.
என்னம்மா என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
என் சைக்கிள் எடுத்துட்டு போறேன் சார்.
முதல்ல சைக்கிள் கொடுக்க நான் வச்சிடுறேன், புடிச்சிடுறேன். எங்க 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 போறான்? எந்த பக்கம் போறான்?
அதோ அந்த பக்கம் சார், அந்த பக்கம்.
எந்த பக்கம்? அந்த பக்கமா? டேய் நில்றா, திருட்டு பயல, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சீக்கிரம் போங்க சார், அப்பதான் அந்த பிடிக்க முடியும்.
டேய் நில்றா, நானும் வரேன். டேய் இருடா இருடா.
உலகம் பிறந்தது நமக்காக, ஊரான் சைக்கிள் நமக்காக, அடுத்தது ஏரோப்ளேன் எனக்காக.
மடியில தூக்கி விட்டுக்கிட்டு இப்ப குத்துதே கூடாதுன்னா என்ன பண்றது? இவனுக்கு எதுக்குடா இன்ஸ்பெக்டர் பொண்ணு? இப்ப எனக்கெல்லாம் லவ் பண்ண தெரியாது. என்ன பார்த்து எந்த பொண்ணாவது லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லுவானா? நான் ஏன் லவ் பண்ணல? What you mean?
அட விடுற, மீனாவது கருவாடாவது. ஏய், வக்கீல் கிட்ட போனீங்களே, என்னடா ஆச்சு அது?
வக்கீல் கிட்ட எல்லாம் வேலை வரையும் விசாரிச்சாச்சு.
சரி,
சுந்தர் ஏற்கனவே பல முறை ஜெயிலுக்கு போனதுனால அவனை ஒரு வருஷத்துக்கு பெயில் எடுக்க முடியாதபடி குண்டா சாட்டில உள்ள தள்ளிட்டாங்களாம்.
அவனை பார்க்கணும்னா ஒண்ணு அவன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வரணும், இல்ல நாம ஜெயிலுக்கு போகணும். நாங்க அதுக்கு தயாரா இல்ல. அண்ணா வசதி எப்படி?
My dear friend Sundar, நீ ஜெயிலுக்கு போயிட்ட, உன்னை என்னால மறக்க முடியல. அதனால உனக்காக ஒரு சிகரெட், எனக்காக ஒரு சிகரெட்.
ஐயே,
என்னங்க இது? ரெண்டு சிகரெட்டை வாங்கி இதுல ஒரு இழுப்பு அதுல ஒரு இழுப்பு இழுக்கிறீங்க. ஒரே சிகரெட்ல இழுத்தா உங்களுக்கு காசு மிச்சம் ஆகாது.
இதுல ஒரு சரித்திரமே இருக்கியா? இது எனக்காக, இது என் நண்பனுக்காக.
இருமல் வந்தா உங்களுக்கு தான் வரும், உங்க நண்பனுக்கு வராது. நல்லாவே இழுங்க.
நம்ம ஜெயிலுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். இவனை ரெண்டு இழுப்பு இழுத்த என்ன?
இது என்ன விலை?
யோ இங்க பாரியா, உங்க கடைக்கு வந்து ஆளை அடிச்சு விட்டேன், போலீஸ கூப்பிடுங்க. யோ அடி வாங்கின நீயாவது கூப்பிடியா?
யாரும் போலீஸ கூப்பிடாதீங்க அண்ணே.
எது கால விழுகிறா, கால வர போறானா? யோ எந்திரியா.
அண்ணே, நான் 2 வருஷமா பார்க்காத டாக்டர் இல்ல, செய்யாத வைத்தியமே இல்ல, யாருமே சரிப்படுத்த முடியாத இந்த கழுத்து சுளுக்க ஒரே அறையில சரிப்படுத்திட்டீங்கன்னு. நீங்க என்ன வாழ வச்ச தெய்வம்னு.
சரி சரி, என்ன வந்த? என்ன பையா?
என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணா, மணி என்ன பாரு. ஐ பிஸ்கட்டு. பொண்ணு இருக்குது, பக்கத்துல போலீஸ் இருக்குது. இந்த பொண்ணை கையை பிடிக்க இழுத்தா போலீஸ் வந்து பிடிக்கும், அப்புறம் நம்ம ஜெயிலுக்கு போயிடலாம். கரெக்ட். ஏய் வாடி போலாம்.
அறிவில்ல, பக்கத்துல போலீஸ்காரங்க நிக்கிறாங்கல்ல, அட்ரஸ் தரேன், வீட்டுக்கு வா. இன்னும் அதிகம் இல்ல, 200 ரூபாய்.